The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இந்தியாவுக்கான பாதுகாப்புத்துறை தொடர்பான ராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள் ஏற்றுமதியை ரகசியமா துருக்கி தடை செய்துள்ளதா பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கு. தொடர்ந்து kashmir விவகாரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து வரும் துருக்கியின் இந்த முடிவு இந்தியாவை பாதிக்குமா? துருக்கியின் இந்த முடிவுக்கான பின்னணி என்ன? அது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். துருக்கி, அதாவது துருக்கியே, அங்கு வசிக்கக்கூடிய மக்கள் 90% அதிகமானவங்க இஸ்லாமியர்கள். இதனால இஸ்லாமிய நாடாகவே துருக்கி பார்க்கப்படுது. துருக்கி என்றால் வான்கோழி என பொருள்படும் நிலையில சமீபத்தில் அந்த பெயரை துருக்கியே அப்படின்னுட்டு மாற்றம் செய்ய ஐநா ஒப்புதல் வழங்கியது. இந்த துருக்கி நாடு ஒரு குழப்பமிக்க நாடு. அதாவது இந்த நாட்டை ஐரோப்பிய நாடு அப்படின்னுட்டும் மத்திய கிழக்கு நாடு அப்படின்னுட்டும் எதிலுமே அடையாளப்படுத்த முடியாது. சில வேளைகள்ல ஐரோப்பிய நாடு வரிசையிலும் சில சூழல்களில் மத்திய கிழக்கு நாடு பட்டியலிலும் துருக்கி எப்பவுமே அடையாளம் காணப்படுது. துருக்கி நாட்டுல மக்கள் தொகை மிகவும் குறைவு. மொத்தம் 8,50,00,000 மக்கள் தான் அங்க இருக்காங்க. அந்த நாட்டுடைய அதிபரா தயுப் எர்டோகன் இருக்காரு. இந்தியா துருக்கி உறவை எடுத்துக்கிட்டோம்னா எப்போதுமே ஒத்து போறது கிடையாது. கடந்த 10 ஆண்டுகளாகவே இரண்டு நாடுகளுடைய உறவிலும் விரிசல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. அதற்கு முன்பு இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவு சிறப்பா இருந்ததா அப்படின்னு கேள்வி எழுப்புனா அப்படி எதுவும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தானோடு சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக துருக்கி ரகசிய சதித்திட்டம் ஒன்று தீட்டியிருக்காங்களாம். இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு வரும்போது துருக்கி எப்போதுமே pakistan பக்கமே தான் நிற்பாங்க. ஏன்னா தொடக்கம் முதலே kashmir விவகாரத்துல pakistan ஆதரவு நிலைப்பாட்டில தான் துருக்கி இருந்துள்ளது. மேலும் kashmir சிறப்பு அந்தஸ்து ரத்து விவகாரத்திலும் கூட பாத்தீங்கன்னா இந்தியாவை துருக்கி விமர்சனம் பண்ணிட்டே தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஐநா மன்றங்களிலும் கூட kashmir விவகாரத்துல அடிக்கடி மூக்க நுழைக்கிறது இந்த துருக்கி தான். இத்தகைய சூழலில் தான் தற்போது துருக்கி நாடாளுமன்றத்துல நடந்த ஆலோசனை கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எதிராகவும் துருக்கி முக்கியமான முடிவை எடுத்திருக்கு. அதாவது ஜூலை 10ஆம் தேதி வெளியுறவுத்துறை குழு விவாதத்தின் போது துருக்கி நாட்டின் பாதுகாப்பு துறையில் முன்னணி ஆயுத நிறுவனமான SSBயின் துணைத் தலைவர் முஸ்தபா முராத் ஷேகர் அப்படிங்கிற ஒருத்தர் இந்த முக்கிய முடிவை எடுத்திருக்காரு. அதன்படி இந்தியாவுக்கு பாதுகாப்புத்துறை சார்பில் ராணுவ தளவாடங்களை அனுப்புவதை ரத்து செய்வதாகவும் இந்தியாவை பிளாக் லிஸ்டில் சேர்க்கவும் முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம துருக்கி இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டிலும் இறங்கி உள்ளது. அதாவது அதிபர் தய்யூப் எர்டோகனோட ரகசிய துணை இராணுவ குழுவின் பெயர் தான் சடாட், SATAT. இது எர்டோகனின் முன்னாள் இராணுவ உதவியாளர் அட்னான் தன்ரிவெர்டி என்பவருடைய தலைமையில செயல்பட்டு வருது. இந்த குழு தான் இந்தியாவுக்கு எதிராக இறங்கி இருக்கு. இதுல கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல பிறந்து குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக அமெரிக்க சிறையில் அடைக்கப்பட்ட சையத் குலாம் நபிபாய் என்பவரை இந்த துணை இராணுவ குழுவில் வேற சேர்த்திருக்காங்க. இவர்தான் இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டுல மூளையாக செயல்பட உள்ளதா திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. இவர் அமெரிக்காவை தளமாக கொண்ட காஷ்மீரி அமெரிக்கன் கவுன்சில் மற்றும் பாகிஸ்தானின் இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் உள்ளிட்டவற்றிலிருந்து நிதியுதவி பெற்றிருக்கார். அது மட்டும் இல்லாம இஸ்லாமிய உலகின் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஒன்றியத்தோடு ரொம்பவே நெருக்கமா இருக்காரு. இந்த தகவலை நோர்டிக் மானிட்டர் உறுதி செய்துள்ளது. நோர்டிக் மானிட்டர் அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் செய்தி தளம். இருப்பினும் இந்தியாவுக்கு எதிரான துருக்கியின் நிலைப்பாடு அப்படிங்கிறது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போவது இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா இந்தியா ஏற்கனவே துருக்கியோட பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றில் போடப்பட்டிருந்த $2 பில்லியன் மதிப்பிலான ஒரு கடற்படை ஒப்பந்தத்தை முன்கூட்டியே ரத்து செஞ்சுட்டாங்க. மேலும் துருக்கி நாட்டுக்கான பாதுகாப்புத்துறை சார்ந்த ஏற்றுமதியையும் நிறுத்தியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டம் தான். இந்த திட்டத்துல மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருது. உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கும் முனைப்பில் கொண்டு வரப்பட்ட மேக் இன் இந்தியா திட்டத்துல உள்நாட்டு ஆயுத உற்பத்தி மற்றும் வெடி மருந்துகளோட உற்பத்தி அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. கடந்த 5 ஆண்டுகள்ல இப்போது வரைக்கும் பாதுகாப்புத்துறை சார்ந்த உற்பத்தி அப்படிங்கிறது இந்தியாவில் 60% வரைக்கும் அதிகரித்துள்ளது. 2022 23ஆம் ஆண்டுல பாதுகாப்புத்துறை சார்ந்த உற்பத்தி அப்படிங்கிறது 1,08,684 கோடியாக இருந்தது. இதன் மூலமா நம் நாட்டின் பாதுகாப்பு துறைக்கு தேவையான பொருட்கள் தடையின்றி கிடைக்கிறதோட வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. 2023 to 24 நிதியாண்டுல பாதுகாப்புத்துறை சார்ந்த ஏற்றுமதிங்கிறது 21,083 கோடியை தொட்டது. இது அதற்கு முந்தைய நிதியாண்டுல 15,920 கோடியா இருந்த நிலையில 2023-24 32.5% வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதனால பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல துருக்கியின் ரகசிய சதித்திட்டம் அப்படிங்கிறது இந்தியாவை எந்த வகையிலும் பாதிக்காது. மாறாக துருக்கியின் மூக்கு தான் உடைப்படும் அப்படின்னு சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.